நான் பல்லனா?
பல்லு
பல்லு. எந்த ஊருதுண்ணா?
தருமபுரி.
தர்மபுரி. சரி சரி. இது என்ன ரேட்ண்ணா ஜோடி?
நாற்பத்தஞ்சு சொல்லுங்க.
நாற்பத்தி அஞ்சு. நான் பல்லனா? பல் போட்டுச்சா? இன்னும் பல் வைக்கல.
இன்னும் பல்ல வைக்கல.
எந்த ஊருதுண்ணா? ஓமலூர். சரி சரி. ஏன்னா ரெண்டு தான் கொண்டு வந்தீங்களா? ஒரு ஜோடி தான். சரி சரிண்ணா. நான் வியாபாரிங்களா இல்லை உங்களதே வேணா? ஆ இதெல்லாம் எத்தனை மாதம் கண்ணா இது?
ஒரு
ஒரு வருஷத்துக்கு கண்ணு. இப்போ என்ன ஏருக்கு இது பழகலாமா இல்லை இன்னும் எத்தனை மாதம் ஆகணும்?
பழக்கலாம், இன்னும் ஒரு ஆறு மாதம் ஆகும்.
இன்னும் இன்னொரு ஆறு மாதம். இன்னும் ஆறு மாதம் தான் நல்லா இருக்கும். ஆ. ஸோ இது வந்து என்ன சந்தைன்னு கேட்டிங்கன்னா குந்தாரப்பள்ளி வெள்ளிக்கிழமை மாட்டு சந்தை. வாரம் வாரம் வந்து வெள்ளிக்கிழமை காலையிலே வந்து ஒரு அஞ்சு மணிலேருந்து ஒன்பது ஒம்பதரை வரைக்கும் வந்து இந்த சந்தை வந்து நடக்கும். இந்த வீடியோஸில் வந்து வளர்ப்பு குட்டிங்க தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு முன்னாடி வந்து பெரிய பெரிய எருதுங்கெல்லாம் வந்து பார்த்துருப்போம். அது வந்து தனியாக வந்து ஒரு வீடியோஸில் வந்து இருக்கும். பார்க்க வந்து கண்டிப்பாக வந்து பாருங்கள். இதில் வந்து வளர்ப்பு குட்டிங்கெல்லாம் வந்து பார்ப்போம். இங்கே வந்து ஒரு ஜோடி வந்து அருமையாக இருக்குது பாருங்கள். ஏருக்கு வந்து அருமையாக வந்துருக்கும். ஸோ இப்போ வாங்கிட்டு போனாலும் ஏறு ஏறு வந்து பழகலாம் இந்த ஜோடியெல்லாம். என்ன பல்லனா?
பல் போடலாம்.
பல்லு போடல. எந்த ஊர் தான்?
செல்லார்பட்டி.
செல்லார்பட்டி. ஆஹா. இது என்ன ஏறு பழகலாமா இல்லை?
ஏரெல்லாம் பழக்கலாம். என்ன முளை மாடு ஏர் பழக்கக்கூடாதா?
இல்லை இல்லை இப்போ வயசாயிடுச்சான்றதான் ஏறு பழகிற மாதிரி.
இல்லை இல்லை, இப்போ ஏரெல்லாம் பழக்கி ஓட்டலாம். பல் போடலன்னா என்ன வயசு வரலையா?
ஆஹா.
மாடு இருக்குது.
இது பழகலாம்.
ம் ஏரெல்லாம் பழக்கி ஓட்டலாம்.
ஆஹா சரி சரி. ஆ என்ன ரேட் இது ஜோடி?
ஐம்பத்தி எட்டு சொல்லுதுங்க.
ஐம்பத்தி எட்டரை.
ஆ.
ஆ என்ன உங்களதேவா? ஆ சரி சரி. ஸோ ஐம்பத்தி எட்டரை வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஏறு வந்து பழகலாம் கொண்டு போனால் அருமையாக இருக்குது ஜோடி. நான் வாங்கிச்சா அப்புறம்? வாங்கிடுச்சா? எவ்வளோக்கு வாங்கினீங்க?
தெரியலண்ணா, அப்பா வாங்கினா.
அப்பா வாங்கினாங்க. ஸோ அருமையாக இருக்குது கணுக்குட்டி வாங்கிட்டு இருக்காங்க. நான் காளைக்கண்ணு தானே? காளைக்கண்ணு. ஆ. ஸோ நல்லா இருக்குது, நல்லா லென்த் இருக்குது கணுக்குட்டி, நல்லா உடம்பு வந்து இருக்குது. நான் என்ன ரேட் வாங்கினான்னு தெரியல. இதான் ஒன்று தான் வாங்கினீங்களா? குடியாத்து கொண்டு போகிறீங்க. சரி சரி. நல்லா பண்டிகை ரேஸ் கொண்டு போகிறீங்க. சரி சரி.
ஸோ அந்த கண்ணெல்லாம் வந்து பாருங்கள், அருமையாக இருக்குது. அதெல்லாம் வந்து வாங்கிட்டு போனால் தாராளமாக வந்து ரேஸ்க்கு வந்து ஆகும். எப்போ வந்து சொல்கிறீங்கன்னு கேட்டிங்களா? ஸோ அதை மூஞ்ச பார்த்தாலே நமக்கு வந்து தெரியும் எதுவும் ஆகுமா ஆகாதான்ட்டு. நல்லா லென்த் இருக்குது. அதெல்லாம் வச்சு வளர்த்தாலையும் ஒரு நாளைக்கு நல்லா வந்து காசு. அதெல்லாம் என்ன உடம்பு வந்து குறையும் லைட்டாக அப்படியே கொஞ்சம் அப்படி புண்ணாக்கு இது மாதிரி வச்சுங்களா, உடம்பு குறையாம அப்படியே வந்து மெயின்டைன் வந்து பண்ணிக்கலாம். இன்னும் ஒரு மாதம் ரெண்டு மாதம் கரெக்டாக வந்து மெயின்டைன் பண்ணிட்டீங்கன்னா உடம்பு அப்படியே வந்துடும் குறையாமல். நிறைய இருக்குது வளர்ப்பு குட்டிங்க. நல்லா உடம்பு இருக்குது. பொட்டக்கணை குட்டி தான் ஜோடியாக வந்துருக்கு. இதுங்கெல்லாம் வந்து வாங்கிட்டு போனால் வீட்டான வளர்ப்புக்கு ஏருக்கு இந்த மாதிரி இதுக்கு வந்து ஆகும். இதுங்கெல்லாம் பண்டைக்கு வந்து ஆகுமான்னு தெரியல. எங்கேயாச்சும் வந்து விட்டு பார்த்தா ஸோ தெரியும். ஆனால் உடம்பு அதிகமாக இருக்குது. அந்த அளவுக்கு வந்து சுறுசுறுப்பாக இருக்குமா என்னன்னு தெரியல. இல்லை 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 நான் வாங்கிச்சானா? வாங்கிச்சா? எவ்வளோக்கு வாங்கினீங்க? பதிமூணு. ஸோ பதிமூணாயிரத்துக்கு வந்து வாங்கியிருக்காங்க. ஒன்று ஜோடி என்ன இருக்கா இருக்கான்னு தெரியல, ஒன்று வாங்கியிருக்காங்க. வந்து நிறைய இருக்குது பாருங்க குட்டிங்க. சந்தையில் வந்து வளர்ப்பு குட்டி வந்து வாங்குறீங்கன்னா தாராளமாக வந்து இந்த சந்தைக்கு வந்து வாங்க. எக்கச்சக்கமான குட்டிங்க வந்து இருக்கும்.
ஓட்ட என்னன்னா மாடே
இல்லை என்ன பல்லு போட்டுச்சா?
எல்லாம் பல்லே போடல.
பல்லே போடல. ஆஹா. என்ன ஜோடி இது? ஜோடி ரேட்டு தெரியலையா? எங்கே போயிட்டார் ஓனர்?
அவன் எங்க போனானோ.
ஆஹா. ஸோ எல்லாமே வந்து ஏருக்கு ஆகக்கூடிய மாடுங்க எல்லாம் உழவுக்கு. என்ன ரேட்டுன்னு தெரியல. ஓனர் எங்கேயோ போயிட்டு இருக்காங்க. கருப்பு காளை நல்லா ஜோடியாக வந்து கொண்டு வந்திருக்காங்க.
அதான் எந்த ஊர் கணக்குட்டினா இதே ஊர் தான். எல்லாம் வந்து சின்ன சின்ன கண்ணுங்க. எல்லாம் வந்து குந்தாரப்பள்ளி தான்.
ಧೈರ್ಯ ಕೇಳ, ಧೈರ್ಯ ಕೇಳ ತಟ್ಟೆ ಅಂದ್ರೆ ಇನ್ನು ಒಂದೊತ್ತು ಮಾತ್ರ ಹಚ್ಬಿಡು ಬಾಯಿಗೆ ಹುಟ್ಟಾಗ.
இந்த சைடு இருக்கிறதெல்லாம் வந்து கிளம்பங்கலம் குட்டிங்க. இந்த பக்கம் இருக்கிறவங்கெல்லாம் வந்து கிளம்பங்கலம் சைடு வந்து இருக்கிறவங்க. வாரம் வாரம் வந்து இந்த சந்தைக்கு வந்து கொண்டு வருவாங்க. நம்மளும் வந்து கேட்டு இருப்போம் இவங்ககிட்ட எல்லாருமே. ஸோ கிளம்பங்கலத்துலேருந்து வரக்கூடியவங்க. ஸோ ஒன்பதாயிரத்துக்கு வந்து வாங்கியிருக்காங்க.
సన్నతోడు అప్పుడు కేన్ మాత్రం ఏమో పడి.
ஸோ நிறைய வந்து இருக்கு குட்டிங்க, வளர்ப்பு குட்டிங்க பொறுத்த வரைக்கும்.
இருபது ஐநூறு ரூபாய் தலைவரே, ஒன்றும் வாடகைக்கு எங்களுக்கு ஒன்றும் அது பண்ணல.
ஸோ எருது ஃபுல் ஒயிட் அருமையாக இருக்குது. நல்லா வெள்ளை கலராக வந்து இருக்கு.
పెట్టుకోనండి వెంకటేష్ ముగ్గురు నేను జరుగుతుంది. వెంకటేష్ వెంకటేష్ మురుగప్పుడు ముగ్గురును నాకు అరవై ఐదు వేలు చెప్పా.
இது எந்த எந்த ஊருதுண்ணா?
காரிமங்கலம்.
காரிமங்கலம். ஆ, எவ்வளோ நாள் ஆச்சு கண்ணு போட்டுனா?
எட்டு நாள்.
எட்டு நாள் ஆயிடுச்சா? ஆ ஆ. இது பாலெல்லாம் என்ன கறந்துக்கிறீங்களா?
பால் ஏழு லிட்ரு.
ஏழு லிட்ரு கறக்கெல்லாம் சேர்த்திக்குதா?
ஏழு லிட்ரு. ஆ, எல்லாம்
சரி சரிண்ணா. என்ன ரேட்ண்ணா சொல்கிறீங்க?
எழுபதாயிரம் சார்.
எழுபதாயிரம் சொல்கிறீங்க. சரி சரி. இல்லை பல்லுண்ணா?
பல்லு கடை
கடை முளப்பு. சரி சரி. நான் பொட்டை கண்ணா காலக்கண்ணாண்ணா? காலக்கண்ணு தான். சரி சரி. ஏறுதே யார் உங்களுக்கு தானா?
ஆ, நாற்பது.
பல்லுண்ணா அதுக்கு?
ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு. எதை என்ன ரேட்ண்ணா?
நாற்பத்தஞ்சாயிரம் சார்.
நாற்பத்தி அஞ்சு. சரி சரி.
ஆ வண்டி மாடண்ணா? ஆ எந்த ஊர் தான்?
இங்கே எண்ணார்மல்லி.
ஆ ஸோ வண்டி மாடு நல்லா வந்து அருமையாக இருக்குது ஜோடி. எல்லாம் பல்லுனா கடையா? கடை வந்துச்சு. என்ன ரேட்ண்ணா அது?
ஒரு லட்ச ரூபா சொல்கிறோம்.
ஒரு லட்ச ரூபா. ஸோ ஒரு லட்ச ரூபா வந்து சொல்கிறாங்க. நல்லா வந்து அருமையாக இருக்கிறது. ஸோ பேசினா வந்து முன்ன பண்ண வந்து கொடுப்பாங்க. சொல்கிற ரேட் வந்து கிடையாது.
காரிமங்கலத்தில் எவ்வளோ கேட்டாங்க?